வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு பதிவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது குரூப் 4 தேர்வர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொன்னால், டிஎன்பிஎஸ்சி எந்த தவறு வந்து பண்ணியிருந்தால் உடனே செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி தவறு அப்படின்னு பார்க்குறப்ப, நடப்பு ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஜூன் மாதம் நான் குரூப் 4 தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்றது. இதற்கு அடுத்த கட்டமாக வந்து தேர்வு நடைமுறைகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது ரிசல்ட்டை குறித்தான ஒரு அப்டேட்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில் டிஎன்பிஎஸ்சி முக்கிய அறிவிப்பு வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடந்த ஆண்டு வந்து குரூப் 4 தேர்வில் வெற்றிக்கு தேவையான கட் ஆஃப் பெற்ற தேர்வர்கள் சான்றிதழ் பதிவேற்றம் தொடர்பான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன என்பதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு துறையில் காலியாக உள்ள பணியிடங்களில் டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பட்டு வராங்க. தற்போது அதாவது group 1, group 2, group 2A, group 4 என பல்வேறு நிலைகள் உள்ளது. காலி பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சியால் வந்து நிரப்பப்பட்டு வராங்க. ஸோ நன்றாக படித்து போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றால் போதும், உடனடியாக வேலை வந்து கிடைக்கும். யாரிடமும் வந்து பார்த்திங்கன்னா சிபாரிசு போய் நிற்க வேண்டியதில்லை. படித்து வெற்றி பெற்றால் வேலை நிச்சயம் என்பதால் டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தேர்வுகள் தமிழகத்தில் அரசு பணியாளருக்காக காத்திருக்கும் பல லட்சம் தேர்வர்களை வந்து பார்த்திங்கன்னா கலங்கரை விளக்கமாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முற்றிலும் உண்மை தான். ஸோ இது குரூப் தேர்வில் குரூப் 4 தேர்வு என்பது 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்டதாகும். விஏஓ, இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்களை இதில் நிரப்பப்பட்டு வராங்க. பிற தேர்வுகளை விட குரூப் 4 தேர்வுகள் மத்தியில் வந்து கடுமையான போட்டி இருக்கும். சில ஆயிரம் பணியிடங்களுக்கு கூட பல லட்சக்கணக்கான தேர்வாளர்கள் போட்டி போட்டு வராங்க. ஸோ தேர்வு திருவிழா என்ன சொல்லலாம், அந்த அளவுக்கு வந்து தமிழகம் முழுக்க குரூப் 4 தேர்வு நடைபெறும். ஸோ பேருந்து நிலையங்களில் பள்ளிகள் எனப்படும் எங்கே பார்த்தாலும் குரூப் 4 தேர்வுகள் கண்ணில் வந்து காண முடியும். அந்த அளவுக்கு குரூப் 4 தேர்வு வந்து பார்த்திங்கன்னா போட்டி நிலவுகிறது. இந்த ஆண்டு கடந்த ஜூலை மாதம் வந்து குரூப் 4 தேர்வு நடைபெற்றது. இதற்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைகள் வந்து நடைபெற்று வருகின்ற இதற்கிடையே கடந்த ஆண்டு குரூப் 4 தேர்வு வெற்றி பெற்றோர் தேவையான கட் ஆஃப் பெற்று தேர்வர்கள் மிக முக்கிய அறிவிப்பு ஒன்றை டிஎன்பிஎஸ்சி வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து டிஎன்பிஎஸ்சி வெளியிடப்பட்ட அறிக்கை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, குறைக்கப்படாத சான்றிதழ் பதிவேற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் அறிவிக்கை எண் அதாவது 1/2024 4 31/2024 இவ்வாயிலாக ஒருங்கிணைந்த குடிமைப்பு பணியாளர் தேர்வாணையம் குரூப் 4 தொகுதி 4 பணிகள் உள்ள வனக்காவலர் மற்றும் வன காப்பாளர் பதவிக்கான காலி பணியிடங்கள் நேரடி நியமனம் செய்வதற்காக தேர்வர்கள் சான்றிதழ் பதிவேற்றம் வந்து செய்யப்பட்டதில் சான்றிதழ் சரிபார்ப்பு பின்னர் சில தேர்வர்கள் வந்து உரிய சான்றிதழ்கள் குறைபாடாக சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமல் உள்ளது கண்டறியப்பட்டு இருக்காங்க.
ஸோ எனவே வந்து பார்த்திங்கன்னா இத்தகைய தேர்வர்களுக்கு இறுதி வாய்ப்பு வழங்கும் விதமாக 30/8/2025லேருந்து 5/8/2025 இரவு 11:59 மணிக்குள்ளே விடுபட்ட மற்ற சான்றிதழ் சரிபார்ப்பு மறுபதிவேற்றம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தகவலில் அத்தேர்வர்கள் மட்டுமே குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளாங்க. எனவே அத்தேர்வர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டுள்ள சான்றிதழ் தேர்வாணையம் இணையதளத்தில் ஒரு முறை பதிவேற்றம் தளம் வந்து OTR வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா பதிவேற்றம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவுறுத்தப்படுகிறது. அவ்வாறு உரிய சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய தேர்வார்கள் உரிமை கோரல், அதாவது கிளைம் வந்து விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதிவேற்றம் பண்ணலையோ உடனடியாக சான்றிதழை பதிவேற்றம் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.